நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்கிற சாமி நமக்கு கொடுக்கிற ஒரு 10 சக்திகள் தாங்க. சாமியாடிக்கு கொடுக்கிற 10 சக்திகள் என்ன, மனுஷனுக்கு சாமி எது மாதிரியான சக்திகள் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என்ன சக்தி? மனுஷனை மீறின சக்தி தானே தெய்வ சக்தியா கருதப்படும். அப்பேற்பட்ட தெய்வ சக்திகள் எப்படி வெளிப்படும், அதை எப்படி அடையாளம் காணப்படும், நமக்குள்ள இந்த சக்தி இருக்கு அப்படின்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவுல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரி, முதல் சக்தி என்ன? என் மேல சாமி நிக்குது, உண்மையா நிக்குது, சத்தியமான வழியில நிக்குது. தெய்வம் கொடுத்த வாக்கு, நான் என் மக்க மேல நின்று இருக்கிற குலமக்களை காத்து வருவேன் அப்படின்னு கொடுத்த அந்த சத்திய வாக்கு அந்த இடத்துல பலிக்குது. இப்ப அந்த இடத்துல அந்த சாமி அருள் வாக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த சக்தியை எப்படி வெளிப்படுத்தும் அப்படின்னா, முதல் சக்தியை எப்படி வெளிப்படுத்தும் அப்படின்னா, அந்த தெய்வத்தின் அந்த சாரல், அந்த அம்சம் அந்த மனுஷ உடம்புல வெளிப்படுறது. சாதாரணமா மனுஷனா சாதாரணமா இருக்கிற என்ன, என்னுடைய உடல்ல சாமி வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தேகத்துல அந்த காட்டி கொடுக்கிற அந்த சக்தி இருக்குல்ல, அதுதான் முதல் சக்தி. சாமி வந்து ஆடுனதுக்கு அப்புறம் அந்த உடல், அந்த ரத்தமும் சதையும் எண்ணமும் சிந்தனையும் இருக்குல்ல, இது எல்லாமே தூய்மையாக அந்த தெய்வத்தின் வடிவமாக அந்த சாமியாடிகள் அந்த இடத்துல வெளிப்படுவாங்க. இதுதான் முதல் சக்தி. சரி, இரண்டாவது சக்தி என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மனுஷன் தெய்வமா நின்று அருள் வாக்கு சொல்றது. அந்த இடத்துல மனுஷன் சொல்லல, அந்த மனுஷன் மேல நின்று எந்த தெய்வம் பரிபூரணமா வந்துச்சோ அந்த தெய்வம் நாவுல நின்று நடக்க போறத கணிச்சு, நடந்தத என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் கணிச்சு அதுக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு பல சாங்கியங்களையும் அந்த தெய்வம் கொடுக்கிற அந்த அருள் வாக்கு தான் இரண்டாவது சக்தி. சரி, மூன்றாவது சக்தி என்ன அப்படின்னா, தனிப்பட்ட வல்லமை, தனிப்பட்ட ஆற்றல், தனிப்பட்ட ஒரு மகத்துவத்தை அந்த சாமியாடிகளுக்கு கொடுக்கும். சாதாரண மனுஷனுக்கும் அந்த சாமியாடியும் நாம அடையாளம் காண முடியும். சாதாரண மனுஷனை விட மேன்மை மிகுந்த எண்ணங்களால, சிந்தனைகளால, அன்பால, பண்பால, பந்த பாசத்தால எல்லாத்துலயும் தெய்வ குணமா அவங்களுடைய குணம் இருக்கும். பிறந்ததுல இருந்தே இருக்கும். அந்த சாமி வளர்த்தெடுத்து வரும். இதுதான் மூன்றாவது சக்தி. சரி, நான்காவது சக்தி என்ன அப்படின்னா, அவர்கள் கொடுக்கிற ஆச்சார விபூதி எதையும் காத்து கொடுக்கும்.
சாமியாடி இருக்காங்க, அந்த சாமி பரிபூரணமா அவங்க மேல வந்து நின்னதுக்கு அப்புறம் அவங்க கொடுக்கிற விபூதி அந்த சாமி விபூதி கொடுத்ததுக்கு சமம். உடம்புக்கு முடியல, நான் அந்த விபூதி எடுத்து நான் பூசுறேன், சரியாயிடும். வீட்டுல எல்லையில ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த விபூதியை வீட்டுல வைக்கிறேன், சரியாயிரும். அந்த விபூதி பல தோல்விகளையும் வெற்றிகளாக மாத்தி கொடுக்கும், பல தீய சக்திகளை விரட்டி அடிக்கும், அதிசக்தி வாய்ந்த மருந்தாகவும் அது வெளிப்படும். சரிங்க, இது நான்காவது சக்தி. ஐந்தாவது சக்தி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது அப்படின்னா எனக்கு அதிகாரங்களை கொடுக்கறது மட்டுமல்லாம எனக்கு ஒரு சில சாங்கியங்களை கற்றுக் கொடுக்கும். சாமியாடி பெருமக்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு பேய் காத்து கருப்பு அடிச்சு நிக்குதா, அதை எப்படி சரி பண்ண முடியும்? உடல் முடக்கமா உடல் ஆரோக்கிய குறைபாடா இருக்காங்களா, அதை எப்படி சரி பண்ண முடியும்? வீட்டுல தீய வினைகள் பில்லி சூனியம் செய்வினை ஏவல் சாடி நிக்குதா, அதை எப்படி சரி பண்ண முடியும்? தொழில் செய்கிற இடம் முடங்குதா, அதை எப்படி சரி பண்ண கொடுக்கும்? அதே மாதிரி இடத்துல பிரச்சனை இருக்கா, இருப்பிடத்துல பிரச்சனை இருக்கா, அதை எப்படி விளக்கி கொடுக்க முடியும்? எல்லா சாங்கியங்களையும் அந்த சாமியாடி அவர்களுக்கு, அந்த தெய்வம் அந்த சாமியாடிகளுக்கு கத்துக் கொடுக்கும். இது அஞ்சாவது சக்தி. சரி, ஆறாவது சக்தி என்ன தெரியுமா? மருத்துவ சக்தி. யாராலும் கொடுக்க முடியாத, எப்படி இந்த நோய்க்கு இதுதான் மருந்து, இந்த மூலிகை இந்த நோய்க்கு இதுதான் தீர்வு அப்படின்னு மருத்துவ வைத்திய முறைகளை அந்த சாமியாடிகளுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த காலத்துல, ஆதி காலத்துல அந்த சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய மருத்துவம் ரீதியான சாங்கியங்கள் தெரியும். அப்ப போய் ஒரு குறைய சொல்லும் போது, ஏத்தா இந்தா இருக்கப்பா உன் வீட்டுல இந்தா இருக்கு துளசி, அதை சரி பண்ணு, இந்தா இருக்கப்பா ஒரு ஊமத்தங்காய் இருக்கு, அதை வச்சு சரி பண்ணு, இந்தா அந்த நாயுருவி இலை இருக்கு, அதை வச்சு சரி பண்ணு, இந்தா ஒரு திஷ்டி பூசணி. அது மாதிரி இது போன்று எதிர்மறை சக்திகளுக்கும் உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தான் தும்ப செடி இருக்கு, இது போன்ற மூலிகைகளை அந்த சாமியாடிகளுக்கு கத்துக் கொடுக்கும். வர்ற நோய்களுக்கு அந்த மருத்துவ சக்தியை வச்சு அந்த மக்களை அந்த சாமியாடி சரி பண்ணி கொடுக்கிற வல்லமையை கொடுக்கும். இதுதான் ஆறாவது சக்தி. சரி, ஏழாவது சக்தி என்ன? குலதெய்வம் நமக்கு கொடுக்கிற சாமியாடிக்கு கொடுக்கிற ஏழாவது சக்தி என்ன தெரியுமா? யாராக இருந்தாலும் உண்மையின் பக்கம் காலத்துக்கு நிக்கணும், எதுக்கு அச்சப்படக்கூடாது. ஒரு தெய்வம் எப்படி எல்லா நேரங்களிலும் இருக்கிற இடத்தையும் தொழில் செய்கிற விவசாய நிலங்களையும் இருப்பிடங்களையும் தன்னுடைய பிள்ளை குட்டி, தன்னுடைய உடன் தெய்வம், தன்னுடைய அனைத்து பகுதிகளையும் எப்படி காத்து அச்சமில்லாம வருதோ அதே குணத்தை அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். இதுதான் ஆறாவது சக்தி. சரி, ஏழாவது சக்தி என்ன தெரியுமா? நடந்து முடிஞ்சதை பேசாத சாமிய பேச வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறை என்ன அந்த சாமியாடி கத்துக் கொடுக்கும். இந்த எல்லையில 21 தெய்வம் இருக்கு, 7 தெய்வம் இருக்கு, 5 தெய்வம் இருக்குன்னா ஒரு தெய்வம் பேசுது, பல தெய்வம் பேசல. மருங்கி கிடக்கு, மண்ணுல புதஞ்சு கிடக்கு, கட்டி கிடக்கு, மறிச்சு கிடக்கு. அதை தட்டி எப்படா வெளியெடுக்க முடியும் அப்படிங்கிற யுக்திகளை அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கொடுக்கும். இதுதான் ஏழாவது சக்தி. சரி, எட்டாவது சக்தி என்ன அப்படின்னா, யாராலையும் ஒண்ணு சேர்க்காத முடியாத ஒரு விஷயத்தை கூட அந்த சாமியாடியால ஒண்ணு சேர்க்க முடியும். எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்க்கணுமா, இல்ல சம்பந்தப்படாத மக்களை அந்த எல்லையில ஒண்ணு சேர்க்கணுமா, அல்லது இந்த பிரச்சனைகளை யாராலையும் சரி பண்ண முடியல, இவங்க போய் நின்னா அது சரியாகும், இது போன்ற ஒரு சக்திகளை ஏழாவது சக்தியாக அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கொடுக்கும். சரி, எட்டாவது சக்தி என்ன தெரியுமா? மக்களை பார்த்த உடனே கணிக்கிற, இவன் மனதளவுல ராஜனப்பா, மனசுல கள்ளத்தையும் கபடத்தையும் வச்சு நிக்கிறானப்பா அப்படிங்கிற மாதிரி மக்களை பார்த்த உடனே அந்த சாமியாடி பெருமக்கள் கணிக்க முடியும். தவறு செஞ்சவன், தவறு செய்யாதவன், நன்றியானவன், உண்மையானவன், நீதியானவன், பல செய்வன பழி பாவ தோஷங்களுக்கு ஆளானவன் அப்படின்னு அடையாளம் காண முடியும். இதுதான் எட்டாவது சக்தி. ஒன்பதாவது சக்தி என்ன தெரியுமா? அந்த சாமியாடிகளுக்கு கிடைக்கப்படுற சக்தி, எந்த ஒரு கணம், எந்த ஒரு நொடி, எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் அதை எதிர்த்து சண்டையிட்டு அந்த ஆபத்தை முறியடிக்கிற பேராற்றல் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கிடைக்கும். அந்த எல்லையில இருக்க தெய்வத்துக்கோ எல்லைக்கோ மக்களுக்கோ எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை தடுத்து நின்று ஒரு போர் வீரனா, ஒரு சிப்பாயா, ஒரு அரசனா அதை சரி பண்ணி கொடுக்கிற அந்த ஆற்றல், அந்த சக்தி அந்த சாமியாடிகளுக்கு இருக்கு. இது ஒன்பதாவது சக்தி. 10வது சக்தி என்ன தெரியுமா? ரொம்ப அற்புதமான சக்தி. சாமி அவங்க கூட அனுதினமும் பேசும், ஒவ்வொரு நொடியும் பேசும், இரவுல பேசும், பகல்ல பேசும், அசரீரி வாக்குல பேசும், அருளாளர் பெருமக்களால பேசும், ஆயுதங்களால பேசும், ஆபரணங்களால பேசும், இயற்கையால பேசும், ஐவகை நிலங்களாக நீர், நிலம், காற்று, நெருப்பாக பேசும், உயிரினங்களாக பேசும், நாகம், குதிரை, யானை, அதே சமயம் காளை, ஆடு, மாடு, கோழி, இது போன்ற அன்ன பறவை, அந்த தெய்வங்கள் சார்ந்த அனைத்து உயிரினங்களையும் அந்த உயிரினங்க கிட்டையும் அந்த சாமியாடியால பேச முடியும். இருக்கிற நிகழ்வுகளை அடையாளமா அதை உணர முடியும். இது போன்ற 10 சக்திகள் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி மக்களுக்கு குலதெய்வம் கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் சாமியாடி மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.